அப்படிங்கோ. என்னன்னா லவ் you.
Recent டைமில் அனைவராலும் மிகப்பெரிய அளவில் பேசப்படுற ஒரே விஷயம் தெருநாய்களை என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இது வரைக்குமே கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் பேர்த்துக்கு மேலே நாய்க்கடியால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் நாய்க்கடி மற்றும் ரேபிஸ் நோயால் கிட்டத்தட்ட இருபது பேர்த்துக்கு மேலே இறந்துட்டாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது. இப்போல்லாம் நியூஸை ஓப்பன் பண்ணாலே டெய்லியுமே ஏதோ ஒரு நாய்க்கடி நியூஸ் வந்துடுதுங்க. அதுவும் குழந்தைகள் கடி வாங்குற நிறைய நியூஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அமைதியாக நடந்து போனால் கடிக்குது, ரோட்டில் குழந்தைகள் விளையாண்டா கடிக்குது, பைக்கில் போகிறவங்கள துரத்திட்டு வருது. அதனால நிறைய விபத்துக்கள் ஏற்படுது, நிறைய பேர் அதில் இறந்தும் போகிறாங்க அப்படிங்கிற தகவலும் இருக்குது. ரீசெண்டாக இந்த வாரம் நடந்த நீயா நானா எபிசோடுக்கு அப்புறமா தான் இந்த வீடியோவே போடணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. அந்த ஷோவில் இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களே, இவரோட பொண்ணு பார்த்தீங்கன்னா நாய் குறுக்கா வந்து ஆக்சிடென்ட்னால இறந்துருச்சுங்க. அவர் அந்த நியூஸை சொல்றதுக்கும் அங்க இருக்கிற ஒரு பொண்ணு பார்த்தீங்கன்னா அதுக்கு ரிப்ளேவா ஒரு விஷயம் சொல்லுதுங்க. அதுக்கு அசால்ட்டா எனக்கு தான் ரோட்ல போகும்போது ஒரு பொண்ணு குறுக்கா வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு ரிப்ளை பண்ணுது. ஸ்கிரிப்டா இல்லையான்னு எனக்கு தெரியல, ஆனா கோபிநாத் வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டாப்ல. அதே மாதிரி படபா கோபியும் வந்து காமெடிங்கிற பேர்ல நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணாப்ல. கண்ட நேரத்துக்கு நீங்க ஏன் வெளியே போறீங்க, வெளியே போனா நாய் கடிக்க தானே செய்யும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. இதை கேட்டு கோபிநாத்தும் பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆகிறாப்ல. நல்லா வசதியா இருக்கிறவங்கள நாய் கடிச்சு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்க கடிக்கிறது எல்லாமே நடுத்தர மக்களையும் கீழ்த்தர மக்களையும் தானே கடிக்குது. நடந்து போறவங்களும் பைக்ல போறவங்களும் தானே பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி செல்வம் படைத்தவர்கள் இருக்கிற ஏரியாக்கள் எல்லாம் தெருநாயை பார்க்க முடியலையே அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமான கேள்வியை கேட்டு விட்டாப்ல. மக்களை இங்க இருக்கிற நிறைய டாக் லவர்ஸ் பாத்தீங்கன்னா நாய்க்கு காட்டுற பரிதாபம் கூட மனுஷனுக்கு காட்டுறதில்ல அப்படிங்கிறதான் மிக முக்கியமான விஷயம். நாய்கள் கூட டேஞ்சரஸ் கிடையாதுங்க. இந்த மாதிரி ஆட்கள் தான் ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸான ஆட்கள். நாங்களாம் தெருநாய்களுக்கெல்லாம் போய் சாப்பாடு போடுவோம், அவங்கள எங்களில் ஒருத்தராக தான் பார்க்குறோம் அப்படின்னு சொல்கிற ஒருத்தராவது அந்த ஷோவில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு போய்க்கிறோம், நாங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துறோம் அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லுங்க. சரி, நீங்கள் புள்ள மாதிரி வளர்க்குற தெருநாய் ஒருத்தரை கடிச்சிருச்சு, அந்த கடிக்கு நீங்கள் பொறுப்பேற்றுவீங்களா அப்படின்னு கேட்டால் அதுக்கு எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டாகவும் சொல்கிறாங்க. மக்களை, தெருநாயோட பாப்புலேஷன் ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. ரீசெண்ட் டைமில் எக்கச்சக்கமான மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கவர்மெண்ட்டும் நிறைய நடவடிக்கைகள் எடுக்க முன் வரும்போது அதை நிறைய பேர் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. லைசன்ஸ் இல்லாத பேன் பண்ண டாக்ஸை இங்கே வளர்த்துறாங்க. வெளியே வாக்கிங் கூட்டி வரும்போது மாஸ்க் மாதிரியான விஷயங்கள் எதுவுமே போடாம அப்படியே கூட்டிட்டு வர ஆட்களும் நிறைய இருக்காங்க. வீட்டில் நாய் வளர்த்துறவங்களும் அடுத்தவங்களோட சேஃப்டியை பார்த்துக்க மாட்டாங்க. ஒரு சிலர் என்னால் நாய் வளர்த்த முடியல அப்படின்னு சொல்லிட்டு வளர்த்தின நாயை தெருவில் விடுறாங்க. அதே மாதிரி பெண் நாய் பிறந்துருச்சுன்னா தெருவில் விடுறாங்க. இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுமே இந்த மாதிரி பிரச்சனைக்கு மிகப்பெரிய காரணங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட நாலு லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கு. இதுல சென்னையில மட்டுமே கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி எட்டு லட்சம் தெருநாய்கள் இருக்கு. இவ்வளோ தெருநாய்கள் இருக்கு இல்லையா, இதை என்ன பண்ணலாம், இல்லை தெருநாய் கடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், உங்களுக்கு என்ன தோணுது கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கூட ஷேர் பண்ணிக்கோங்க.